வணக்கம். 2024 டிசம்பர் 11 புதன்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வந்து கொண்டிருக்கூடிய நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது கோடியக்கரை முனைக்கு கிழக்கு தென்கிழக்கே 375 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. இது புயல் அல்ல, தீவிர தாழ்வு பகுதி, மழை பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. ஆனால் கடற்பகுதிகளில் வலுவான காற்றை கொடுக்கும். கடல் பகுதியில் தரையில சாதாரண ஒரு இலைகள் அசையும் காற்று மட்டும்தான், காற்று அச்சம் வேண்டாம், புயல் அல்ல. இது இன்றைக்கு மாலை வட இலங்கை கரையை தொட்டு, அதாவது முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் கரையை தொட்டு படிப்படியாக அது பாக்ஜலசந்தி பகுதிக்குள் நுழைந்து நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கு புறம் நுழைய தொடங்கி நாளை 12ஆம் தேதி நாள் முழுவதும் டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கேயும் புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கிழக்கேயும் பாக் ஜலசந்தி பகுதிகளில் நீடித்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் இப்பொழுது தொடங்கி நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை படிப்படியாக காலை மதியத்திற்குள் டெல்டாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் கனமழை பொழிவாக தொடங்கிவிடும். பிறகு படிப்படியாக சென்னைக்கும் தொடங்கும். மாலையிலிருந்து டெல்டாவிலே கன மிக கனமழை பொழிவாக மாறி இன்று இரவிலிருந்து மிக கனமழை பொழிவும் ஆங்காங்கே அதிக கனமழை பொழிவும் அதீத கனமழை பொழிவும் கொடுக்கும். நாளை பகல் முழுவதும் கன தொடர் மழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த நிகழ்வு புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் வழியாக, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 14ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு அதீத மழைப்பொழிவு நாளை இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.